வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் வாழ்க, குருவே துணை. பெங்களூர் இந்திராநகர் ஸ்கை அறக்கட்டளை அறிவு முழுமை வளர்ச்சி மையம் உங்கள் அனைவரையும் மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பயிற்சிக்கு பங்கெடுத்துக் கொள்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியோடு பணிவன்புடன் அழைக்கிறோம். இது ஒரு தொடர் பயிற்சி. ஏற்கனவே இதை முழுமையாக கற்று ஆசிரியர் மேலும் பிரம்மஞான பயிற்சி தேர்ந்தவர்களுக்கு மிக உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதில் முதலில் நாம் உங்களுக்கு மகரிஷியின் முழுமையான இந்த மனிதவள கலையை அறிமுகம் செய்து வைக்கிறோம். இதைத் தொடர்ந்து பல பயிற்சி குறிப்பேடுகள் உங்களுக்காக மேலும் மேலும் வரவிருக்கிறது. காத்திருங்கள். உங்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே, உங்களுக்கு உதவியாக இருப்பதற்காகவே இது தரப்பட்டிருக்கிறது. இதில் உள்ள குற்றம் குறைகள் எங்களைத்தான் சாரும். அனைத்து புகழும் வேதாத்திரி மகரிஷி அவர்களையே சாரும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை அறிமுகம். இந்த மனிதவளக்கலை ஒரு முழுமையான இயல். இதிலே வாழ்வியல், அறிவியல், ஆன்மீகவியல் அனைத்தும் அடக்கம். இவற்றை பல நிலைகளில் நாம் படிப்படியாக கற்று பயின்று பழக்கமாக்கிக் கொண்டு வாழ்வின் நிறைவு பெறுவோம். இதிலே தத்துவ பயிற்சிகள் வாழ்வியலின் தொடர்ச்சியாகவும் அறிவியலின் தொடக்கமாகவும் ஆன்மீகவியலின் உணர்வாகவும் அறியப்படும்.
இதிலே நான்கு பாகங்கள் உண்டு. ஒன்று பயிற்சிகள், இரண்டு அகத்தவம், மூன்று அகத்தாய்வு, நான்கு தத்துவங்கள். பயிற்சிகளிலே உடலுக்கு உயிருக்கு சீவகாந்த பெருக்கத்துக்கான பயிற்சிகள், அகத்தவம் எனப்படும் தியான பயிற்சிகள், அகத்தாய்வு எனப்படும் தற்சோதனை பயிற்சிகள், தத்துவங்களிலே வாழ்வியல் தத்துவங்கள், அறிவியல் தத்துவங்கள், சமூகவியல் தத்துவங்கள், இறையியல் தத்துவங்கள் அனைத்தும் அடக்கம். நாம் பயிற்சிகளை எடுத்துக்கொண்டால் முதலில் எளிய முறை உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, ஜீவகாந்த பயிற்சி, அதிலே தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி உண்டு. பின் அகத்தவம் எனப்படும் தியான பயிற்சியிலே ஆக்கினை, சாந்தி, தண்டுவட சுத்தி, துரியம், பஞ்சபூத நவக்கிரகம், பஞ்சேந்திரியம், துரியாதீதம், ஒன்பது மையம், நித்யானந்தம் மற்றும் இறைநிலை. அகத்தாய்வு தற்சோதனை என்று எடுத்துக்கொண்டால் அதிலே எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், மேலும் நான் யார் என்ற பயிற்சிகள் உண்டு. தத்துவங்களை எடுத்துக்கொண்டால் முதலில் வருவது வாழ்வியல் தத்துவங்கள். அதிலே வாழ்க்கை தத்துவம், வாழ்த்தும் பயனும், மௌனத்தின் மேன்மை, பாவ பதிவும் போக்கும் வழிகளும், ஐந்தொழுக்க பண்பாடு, அருகுண சீரமைப்பு, கர்ம யோகம், தனி மனித அமைதி, உணர்வு சீர்மை என்று ஒன்பது தத்துவங்கள் அடங்கும். அடுத்து அறிவியல் தத்துவங்களை எடுத்துக்கொண்டால் பிரபஞ்ச பரிணாமம், உயிரின பரிணாமம், கருமைய தூய்மை, பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் உயிர் நிலை, வான் காந்தம், சீவகாந்தம், வானியலும் கோள்களின் விளைவுகளும் என்று ஏழு தத்துவங்கள் உண்டு. சமூகவியல் தத்துவங்களை எடுத்துக்கொண்டால் அதிலும் ஏழு தத்துவங்கள் உண்டு. அவை மனிதருள் வேறுபாடு ஏன், குடும்ப அமைதி, அன்பும் கருணையும், பாலியலும் ஆன்மீகமும், பெண்ணின் பெருமை, மதமும் அதன் ஒருங்கிணைப்பும், தொண்டும் கடமையும், உலக அமைதி. இறுதியாக இறையியல் தத்துவங்களிலே நான்கு தத்துவங்கள் உண்டு. செயல் விளைவு தத்துவம், அறிவே தெய்வம், உடல், உயிர், மனம், அறிவு, இறைநிலை விளக்கம்.
இவை அனைத்தும் தான் மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை. இதை நாம் பயின்று இதையே வாழ்விலே பழக்கமாக்கி கொண்டு வாழ்ந்தால் எங்கும் எதிலும் இன்பம், நலம், அமைதி கிட்டும்.